இந்த ஷார்ட் வீடியோல தேனி மாவட்டத்துல இருக்கக்கூடிய வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சித்திரை மாதத்துல வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில்ல திருவிழாவானது வெகு விமரிசையா தொடங்கும். கடந்த வாரம் இந்த கோயில்ல கொடிக்கம்பம் நடும் விழா வெகு விமரிசையா நடந்துச்சு. இந்த தருணத்துல கோயிலோட வரலாறை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வைகை நதி கரையில அடர்ந்த காட்டு பகுதியில சக்தி தேவி அசுரனை வதம் செய்வதற்காக கௌமாரியாக உருவெடுத்து ஒரு சிவலிங்கம் செஞ்சு அந்த சிவலிங்கத்தின் முன் தவத்தை மேற்கொள்கிறாள். இதை கண்ட அசுரன் கௌமாரி அம்மனை தூக்கிச் செல்ல எண்ணுகிறான். இதை அறிந்த கௌமாரி அம்மன் தன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருகம்புல்லை எரிய அந்த அருகம்புல் முக்களு படையாக மாறி அசுரனை இரண்டு துண்டாக பிளந்து விடுகிறது. மேலும் இந்த கோவில் பத்தின வரலாறை முழுசா என்னால இந்த ஷார்ட் வீடியோல சொல்ல முடியல. அதனால அடுத்த ஷார்ட் வீடியோல தொடர்ச்சியா சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.